தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மனிதநேய மக்கள் கட்சியிலிருந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு நீக்கப்பட்ட ஹைதர் அலி மற்றும் அவருடன் நீக்கப்பட்டவர்கள் வருகின்ற மார்ச் பதினான்கு அன்று மதுரையில் ஒத்தக்கடை பகுதியில் உள்ள ஆர் கே மஹால் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாநில செயற்குழு என்ற பெயரில் நிகழ்ச்சி நடத்துவதற்கு ஏற்பாடு செய்து வருகிறார்கள். மாநில தலைமையின் உத்தரவுப்படி மேற்கண்ட நபர்கள் மீது தென்மண்டல ஐஜி, மாநகர காவல் ஆணையாளர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் தேர்தல் நடத்தும் அதிகாரி ஆகியோரிடம் மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் முகமது கவுஸ் தலைமையில் மாநில அமைப்பு செயலாளர் காதர் மைதீன் ஆகியோர் உடன் புகார் அளித்தனர். மதுரை மாவட்ட தலைவர் சீனி அகமதுடன் இருந்தார்.
இன்றைக்கு காவல்துறை தலைவர் தென்மண்டலம் அவர்களை சந்திப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்றோம். ஏனென்றால் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் கண்ணியத்திற்குரிய பேராசிரியர் ஜவஹிருல்லா அவர்கள் தலைவராகவும், பொறுப்பு பொதுச் செயலராக பேராசிரியர் காஜாகனி அவர்களும், பொருளாளராக சஃபீலா கான் அவர்களும் அடங்கிய நிர்வாகம்தான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம். ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போது வருடத்திலே பொதுச் செயலராக பதவி வகித்த சகோதரர் ஹைதர் அலி அவர்களை தமுமுகவுடைய பொதுக்குழு ஒன்று கூடி கண்ணிய கழகத்திற்கு கண்ணியத்திற்கும் களங்கம் ஏற்படும் இதிலே நடந்து கொண்டதால் அவர்களை நீக்கினோம். ஆனால் நீக்கியது செல்லாது என்று அவர் வழக்கிற்கு சென்றார். மாண்புமிகு நீதியரசர் கல்யாண சுந்தரம் அவர்களுடைய அமர்விலே இந்த வழக்கு சென்னையிலே நடைபெற்றது. இறுதியாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினோராவது மாதம் ஹைதர் அலி நீக்கியது சரிதான். ஹைதர் அலி அவர்கள் தமுமுகவுடைய பெயரையோ கூட்டங்கள் நடத்தவோ இல்லை தமுமுகவுடைய நிர்வாகிகள் என்று யாரையும் அறிவிப்பதோ தமுமுகவினுடைய அந்த கருப்பு வெள்ளை கொடியை பயன்படுத்துவதோ கூடாது என்று இடைக்கால தடை உத்தரவு பெற்றிருக்கின்றோம். ஆனால் அதற்கு புறம்பாக நீதிமன்றத்தை அவமதிக்கும் விதத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய கண்ணியத்தை கெடுக்கின்ற வகையில் அவர் புறம்பாக இன்றும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். வருகின்ற பதினாலாம் தேதி கூட இங்கே மதுரையில் ஒரு பொதுக்குழு நடத்துவதாக வலைதளங்களிலே பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த போலியாக போலியான ஆட்கள் தமுமுகவின் பெயரை பயன்படுத்தக்கூடாது, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் புகார் அளித்து இங்கே வந்திருக்கின்றோம்.
புகார் என்ன நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டாரா?
ஆமாம், இப்போ அவர் ஐஜியை ஏற்கனவே தொடர்பு கொண்டோம், அலுவலகத்தில் கொடுத்துருக்குறோம். நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னு கேட்டால் இது நீதிமன்ற உத்தரவு. நாங்கள் சொன்னோன்னே நடவடிக்கை எடுப்பார் எடுக்காதுங்கிறத வந்து விட இது நீதிமன்ற உத்தரவு, இடைக்கால தடை உத்தரவு பெற்றிருக்கோம். ஆனால் அந்த நீதிமன்ற உத்தரவை வந்து அவங்க நடைமுறைப்படுத்தணும்ல, காவல்துறை நடைமுறைப்படுத்தணும்ல, நிச்சயமாக நடைமுறைப்படுத்துவாங்க.
இல்லை, இப்போ தேர்தல் நேரமாக இருக்குது.
என் ம்
இப்போ இந்த நேரத்தில் இந்த மாதிரி கொடியை பயன்படுத்தினா குழப்பங்கள் வருமே.
அதுக்காண்டி தான் இப்போ நாங்கள் கொடுக்குறோம். இப்போ தேர்தல் வந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முழுமையாக ஆதரவை கொடுத்திருக்கின்றது. அந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் அமைப்பான மனிதநேய மக்கள் கட்சிக்கு இரண்டு சீட்டுகளும் கொடுத்து கொண்டு கொடுத்திருக்கிறார்கள். அந்த கூட்டணி முழுமையாக இருநூத்தி நாற்பத்தி நாலு தொகுதியிலும் வெற்றி பெறுவதற்காக நாங்கள் இப்போ ஆயத்த பணியை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய தேர்தல் வேலைகளெல்லாம் ஆரம்பிச்சுட்டோம். சட்டமன்ற பொறுப்பாளர்களை ஒவ்வொரு தொகுதி சட்டமன்ற பொறுப்பாளர்கள் குழு குழு அடங்கிய பணிக்குழு எல்லாத்தையுமே ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். அப்போ இந்த வகையில் வந்து எப்படியாச்சும் ஒரு கெடுக்கணும், மக்களை குழப்பணும் அப்படிங்கிற விதத்தில் தான் இப்போ அவங்க வந்து சங்கமம், இந்த மதுரையில் வந்து சங்கமம் அப்படின்னு சொல்லிட்டு பதினாலாம் தேதி நடத்துவோம் அப்படின்னு கூட அறிவிச்சிருக்காங்க. ஆகையினால தான் நாங்கள் வந்து மக்கள்கிட்ட தெளிவாக இருக்காங்க, மக்கள் ஒன்றும் இது இல்லை, குழப்பம் இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு நீதிமன்ற உத்தரவு மீறி இவங்க தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்காங்க. அதை நடத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. பேர் கே முகமது கவுஸ், மனிதநேய மக்கள் கட்சியினோட மாநில துணை பொதுச் செயலாளர். நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள். இல்லை இல்லை சொல்லுங்கள். மா தாம் தாமுக.
எம்ஏ சீனி அகமது, madurai மாவட்ட தலைவர், தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம்.
சரி.